இன்னைக்கு last minute revision T N P S C group two எக்ஸாமுக்காக only PreviousYearQuestionsஐ தான் ரிவிஷனாக பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு டே நைன், இன்னும் டூ டேஸ் தான் இருக்கு. அதனால இது வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொஸ்டின்ஸாக பார்த்தோம். இன்னைக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் பார்ப்போம், நாளைக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸாக பார்ப்போம். எத்தனை பேர் சதம் அடிக்கிறீங்கன்னு பார்ப்போமா? கமெண்ட்ல சொல்லுங்க சதம் அடிச்சவங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். உலகம் என்னும் தமிழ் சொல் எச்சொல்லின் அடியாய் பிறந்தது? விடை ஆப்ஷன் ஏ உலகு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இக்குறளில் வரும் ஒழுக்கம் என்னும் சொல்லிற்கு சரியான இலக்கண குறிப்பை கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ தொழிற்பெயர். விடைக்கேற்ற சரியான வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும். விடை ஆப்ஷன் பி நம் இளைஞர்களிடையே எந்த எண்ணம் வளர வேண்டும். ஒரே பொருள் தரும்படி சொற்கள் வருவது என்ன அணின்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் பி பொருள் பின்வரு நிலையணி. ஓர் எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது என்ன தொடர்? விடை ஆப்ஷன் ஏ தனிநிலை தொடர். பொருந்தாத இணையை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி கீண்டு அடித்து. பிழையற்ற தொடரை எழுதுக. விடை பார்ப்போம். ஆப்ஷன் பி புத்தக படிப்பு தேவை, அத்தோடு பட்டறிவை சேர்த்து கொள்ளல் வேண்டும். பொருந்தாத வினை மரபினை எழுதுக. விடை ஆப்ஷன் ஏ சுவர் கட்டினான். அகர வரிசையில் அமைந்துள்ள சொற்களை கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ அங்கை, அஞ்சு, அந்தி, அல்லல், அள்ளல். பொருந்தாத சொல்லை கண்டறிக. சுவை, பண்பு. விடை ஆப்ஷன் பி சதுரம். உரிய பொருளை கண்டறிக. ஆ உணர்த்தும் பொருள் யாது? விடை ஆப்ஷன் பி பசு.
பிறமொழி கலப்பற்ற தொடரை எழுதுக. விடை ஆப்ஷன் சி வணக்கம் என்று நெடுஞ்சாண்கிடையாக விழுந்தவனை வாழ்த்தினேன். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் பி நுனித்து, நுனி பிளஸ் இத் பிளஸ் இத் பிளஸ் உ. கீழ்காணும் தொடர்களில் பிழையான தொடரை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி ஆலமரத்தின் விழுதினை பாம்பென்று குரங்கு அஞ்சியது. பொருந்தாததை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி நாம் பிளஸ் இன் எங்களின். ஓடு என்பதன் வினையெச்ச சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ ஓடி. தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர் யார்? விடை ஆப்ஷன் பி வித்தார கவி. கம்பரது காலம் எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? விடை ஆப்ஷன் ஏ கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது. சொல்லிற்கு ஏற்ற பொருளை பொருத்தி எழுதுக. விடை ஆப்ஷன் பி அதாவது ஆயக்காலை, அந்த நேரத்தில், திரள், திரட்சி, எயினர், வேடர், நாவாய், படகு. உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்படும் நூல் எது? விடை ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். தத்தும் பாய்புனல் முத்தம் அடைக்கும் சாலை வாய்க்கண்ணல் ஆலை உடைக்கும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள இலக்கியம் எது? விடை ஆப்ஷன் டி முக்கூடற்பள்ளு. முற்பிறப்பினை உணர்த்துவளாக குறிப்பிடப்படுபவள் யார்? விடை ஆப்ஷன் பி மணிமேகலை. ஸோ மணிமேகலை மற்றும் சிலப்பதிகாரம், நாலடியார் இது எல்லாமே தனித்தனி வீடியோவாகவே கொடுத்துருக்கேன். ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? விடை ஆப்ஷன் பி பெரிய புராணம். நந்தி கலம்பகம் நூலின் ஆசிரியர் யார்? இது ரிப்பீட்டட் கொஸ்டின், நிறைய ரிவிஷன்ல பார்த்தாச்சு. விடை ஆப்ஷன் டி பெயர் தெரியவில்லை, அதாவது அறியப்படவில்லை. பொருள் விளங்குமாறு பிரித்தெழுதுக.
விடை ஆப்ஷன் பி நீய டா வெதிர் நிற்பதோ. அழகர் கிள்ளை விடு தூது என்னும் சிற்றிலக்கியம் எத்தனை ஆண்டுகளுக்கு முந்திய நூல்? விடை ஆப்ஷன் சி இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்திய நூல். செரு அடுதோள் என்ற அடைமொழி பெற்றவர் யார்? விடை ஆப்ஷன் சி நல்லாதனார். கற்றவருக்கு எல்லா நாடுகளும் நம்முடைய நாடுகளே என்ற கருத்தமைந்த பாடலை பாடிய சங்கப் புலவர் யார்? விடை ஆப்ஷன் பி முன்றுறை அரையனார். நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்லம் அன்றுதன் செய்வினைப் பயனே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் பி நற்றிணை. கார்முக தசனி கூசக் கடுத்தவ வரக்கன் வென்ற சீர்முகத் திளவல் பின்னர் திறத்த தன்னாம வேலார் என்ற வரிகளை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் சி வீரமாமுனிவர். தவறான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் சி திருவெண்ணெய் நல்லூரில் ஆட்கொள்ள பெற்றவர் சம்பந்தர்னு கொடுத்திருக்காங்க. இது தவறான தொடர். இரவின் ஈர்குழலும் அற்றோ என அஃதும் அற்றே என்னா வெருவிலான் சலமே முற்றச் சாதித்தான் விளைவு நோக்கான் இப்பாடல் வரிகள் இயற்றிய ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் பி பரஞ்சோதி முனிவர். குலசேகர ஆழ்வார் பாடிய பெருமாள் திருமொழி எந்த ஆயிரத்தில் உள்ளது? விடை ஆப்ஷன் ஏ முதலாம் ஆயிரத்தில் உள்ளது. திருவேங்கடத்தந்தாதி எனும் நூலின் ஆசிரியர் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் சி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். எள்ளறு சிறப்பின் இமையவர் வியப்ப புள்ளுறு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள இலக்கியத்தின் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம். வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டாலாம் என்ற காந்தி குறிப்பிட்ட பழமொழி எம்மொழியை சார்ந்தது? விடை ஆப்ஷன் சி ஆங்கில மொழியை சார்ந்தது. திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த சான்றோர் யார்? இது ரிப்பீட்டட் கொஸ்டின், ஞாபகம் வச்சுக்கோங்க. விடை option D G U Pope.
பொருத்தமான தொடரை தேர்வு செய்க. வேலு நாச்சியார் என்பவர். விடை ஆப்ஷன் பி ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் தமிழக பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார். புளிய மரங்கள் அடர்ந்த பகுதி என்ற அடிப்படையில் பெயரிடப்படாத ஊர் எது? விடை ஆப்ஷன் சி புலிப்பேரி.
உள்ளொன்று வைத்துப் புறமொன்று பேசுவார். உறவு களவாமை வேண்டும் என்று கூறியவர் யார்?
விடை ஆப்ஷன் பி ராமலிங்கர். கல்வெட்டுகளில் காணப்படும் மதிரை இன்று டேஷாக மாறி உள்ளது. விடை ஆப்ஷன் சி மதுரை.
அணுவைத் துளைத்து ஏழ்கடலைப் புகட்டி என்று கூறியவர் யார்?
விடை ஆப்ஷன் டி ஔவையார். அரை நிர்வாண பக்கிரி என காந்தியடிகளை ஏளனம் செய்தவர் யார்? Revision இது வரைக்கும் கண்டினியூஸா பார்த்தவங்களுக்கு தெரியும் இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின். விடை ஆப்ஷன் சி சர்ச்சில்.
ஓரூருக்கொரு நாட்டுக்குரிய தான ஓட்டை சாண நினைப்புடையர் அல்லர் யார்?
விடை ஆப்ஷன் டி பாரதியார். தமிழர்கள் டேஷ் நாட்டுடன் கடல் வணிக தொடர்பு கொண்டிருந்தனர். விடை ஆப்ஷன் டி சாவக நாடு. இந்த கொஸ்டின் Revision ல நம்ம செகண்ட் டைம் பார்க்கிறோம். கிளார்வெளி கடலாய்வில் கண்டெடுக்கப்பட்ட கட்டிட இடிபாடுகள் டேஷ் நூற்றாண்டை சார்ந்தவை. விடை ஆப்ஷன் சி கிமு மூன்றாம் நூற்றாண்டை சார்ந்தவை. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்கள் மூலம் உலகத் தமிழர்களிடையே தமிழ் உணர்வை உருவாக பாடுபட்டவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பொறுத்துக பார்ப்போம். தேங்காய் துண்டுகள், மண்ணின் மகன், செங்கமலமும் ஒரு சோப்பும், விழிப்பு. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ அதாவது தேங்காய் துண்டுகள் டாக்டர் மு வா, மண்ணின் மகன் நீல பத்மநாபன், செங்கமலமும் ஒரு சோப்பும் சுந்தர ராமசாமி, விழிப்பு சிவசங்கரி. ஓவியருக்கு நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவோர் என இலக்கணம் வருந்தவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ நச்சினார்க்கினியர். சி வை தாமோதரனார் பரிதிமாற் கலைஞருக்கு வழங்கிய சிறப்பு பட்டம் யாது? விடை ஆப்ஷன் சி திராவிட சாஸ்திரி.
சரியான பகுதியை கண்டறிக. கேட்டான். விடை ஆப்ஷன் பி கேள். அடவி மலையாறு இச்சொல்லில் உள்ள இலக்கண குறிப்பு யாது? விடை ஆப்ஷன் சி உம்மைத்தொகை. சரியான பொருளை கண்டறிக. பருவரல். விடை ஆப்ஷன் பி துன்பம். வழுவற்ற தொடரை தேர்வு செய்க. விடை ஆப்ஷன் சி வயலில் ஆட்டுக்குட்டி மேய்கிறது. தன் நொற்று இரட்டல் எனும் விதிப்படி புணர்ந்த சொல் எது? விடை ஆப்ஷன் பி சிற்றோடை. ஆகு பெயர்களை பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. கருவியாகு பெயர், காரியவாகு பெயர், கருத்தவாகு பெயர், உவமையாகு பெயர். விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ கருவி ஆகு பெயர் வானொலி கேட்டு மகிழ்ந்தேன். காரியவாகு பெயர் திருக்குறள் கற்கிறேன். கருத்தவாகு பெயர் கம்பரை படித்தேன். உவமையாகு பெயர் காளை வந்தான். அடுத்தது ஒரு பொறுத்துக பார்ப்போம். நெடுமதில், வாங்குவேல், இலைவேல், மாறன் களிறுன்னு கொடுத்திருக்காங்க. இலக்கணம் தான் பார்க்க போறோம். விடை ஆப்ஷன் ஏ நெடுமதில் பண்புத்தொகை, வாங்குவில் வினைத்தொகை, இலைவேல் உவமைத்தொகை, மாறன் களிறு ஆறாம் வேற்றுமை தொகை. மாறி உள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. விடை ஆப்ஷன் டி ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர்.
பொன்னும் துகிரும் முத்தும் இலக்கண குறிப்பு யாதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாம்.
விடை ஆப்ஷன் ஏ எண்ணுமை. அந்தமான் என்ற சொல் அந்த பிளஸ் மான் என பிரிந்து நின்று எப்பொருளை தருகிறது? விடை ஆப்ஷன் ஏ விலங்கு. பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்பதில் பொறை என்ற சொல் குறிப்பிடும் பண்பு என்ன? விடை ஆப்ஷன் பி பொறுமை. நீண்ட வாழ்நிலம் புடைத்திடக் கிடந்துடல் நிமிர்ந்து. இதில் நிமிர்ந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி குனிந்து.
அடுத்தது ஒரு பொருத்துக பார்ப்போம். பொங்கு கடல், அடைந்து, கரகமலம், தேசம், இது எல்லாத்துக்குமே இலக்கண குறிப்பு தான் கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ பொங்கு கடல் வினைத்தொகை, அடைந்து வினையெச்சம், கரகமலம் உருவகம், தேசம் இடவாகு பெயர். தேன் போன்ற மொழி இத்தொடரில் வரும் உவமை வகை என்ன? விடை ஆப்ஷன் ஏ விரிவுவமை. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார்? இது வரைக்கும் நம்ம பார்த்த Revision கொஸ்டின்ஸ்ல தேர்ட் டைம் பார்க்கிறோம். விடை ஆப்ஷன் டி பாரதிதாசன். கதம் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் ஏ சினம். வதுவை என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் ஏ திருமணம். கவரி வீசிய சேர மன்னன் யார்? விடை ஆப்ஷன் சி சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை. இரட்சண்ய யாத்ரிகம் என்பதன் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் பி இறைவனை நோக்கி செல்லும் பயணம். பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி ஹிச்ரத்து காண்டம். அதாவது அயோத்தியா காண்டம், பாலகாண்டம், கிட்கிட்னா காண்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்துல வருது. ஹிச்ரத்து காண்டம்னு பார்த்தீங்கன்னா சீரா புராணத்துல வரும். வருகை பருவம் என்பது பிள்ளை தமிழின் எத்தனையாவது பருவம்? விடை ஆப்ஷன் சி ஆறாவது பருவம். குமரகுருபரர் எழுதாத நூல் எது? விடை ஆப்ஷன் பி குலோத்துங்கன் பிள்ளை தமிழ். குமரகுருபரர் எழுதாத நூல்னு பாத்தீங்கன்னா குலோத்துங்கன் பிள்ளை தமிழ். இந்த நூலை எழுதியவர் பாத்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர். சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என சேக்கிழாரை புகழ்ந்துரைத்தவர் யார்? விடை ஆப்ஷன் சி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி பன்னாடு தந்த மாறன் வழுதி. நற்றிணை தொகுத்தவர் பார்த்தீங்கன்னா யாருன்னு பெயர் தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. தமிழுக்கு கதி என்று பெரியோரால் போற்றப்படும் இரு நூல்கள் எவை?
Option B Thirukkural, Kambaramayanam. Repeated question இது. தலைவி தன் தலைவனோடு கொண்ட நட்பு நிலத்தை விட பெரியது என்று கூறும் நூல் எது? விடை ஆப்ஷன் பி குறுந்தொகை. கம்பரால் பண்ணவன் என குறிப்பிடப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் பி லக்குவன். பெருமாள் திருமொழியில் உள்ள பாசுரங்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை ஆப்ஷன் சி நூத்தி ஐந்து பாசுரங்கள். மதியிலி அரசர்நின் மலரடி பணிகிலர் வானகம் ஆள்வாரே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் டி நந்தி கலம்பகம். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் உள்ள படலங்கள் எத்தனை? விடை ஆப்ஷன் டி பதிமூன்று படலங்கள் அயோத்தியா காண்டத்தில் உள்ளன. இறையனார் எழுதிய களவியலுக்கு உரை கண்டவர் யார்? விடை ஆப்ஷன் பி நக்கீரர். செம்புலப் பெயல் நீர் போல இவ்வரி இடம்பெறும் நூல் எது? விடை ஆப்ஷன் சி குறுந்தொகை. சொல்லையும் பொருளையும் பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. வித்தியாசம் பார்த்தீங்கன்னா வன்மை இரண்டு சுழியின், வன்மை மூன்று சுழியின், அதே மாதிரி தன்மை மூன்று சுழியின், தன்மை இரண்டு சுழியின். விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது வன்மை இரண்டு சுழியின் உள்ள வன்மைக்கு வலிமை, மூன்று சுழி உள்ள வன்மைக்கு கொடை, தன்மை பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி, இரண்டு சுழியின் உள்ள தன்மை பார்த்தீங்கன்னா இடப்பெயர். பழியில்லா மன்னன் யார்? எது போற்றும்படி வாழ்வான்? விடை ஆப்ஷன் டி நூல்கள். மாணிக்க வாசகர் அருளியவை யாவைன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் சி திருவாசகமும் திருக்கோவையாரும். பொருத்தமில்லாத தொடரை கண்டறிக. பழந்தமிழ் நாட்டில் வாழ்ந்த தமிழர்கள்னு கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது பழந்தமிழ் நாட்டில் வாழ்ந்த தமிழர்கள் பொருள் தேடுவது ஒன்றையே குறிக்கோளாய் கொண்டிருந்தனர்.
கண்ணதாசன் படைப்புகளில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற புதினம் எது? விடை ஆப்ஷன் சி சேரமான் காதலி. சாதி களையப்பட வேண்டிய கலை என கருதியவர் யார்? விடை ஆப்ஷன் பி அம்பேத்கர். தேர்வு செய்கன்னு கொடுத்திருக்காங்க. நாவல் பழம், நந்தவன நாட்கள், நிலவுப்பூ, ஊமை வெயில். விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது நாவல் பழம் நா காமராசன், நந்தவன நாட்கள் மேத்தா, நிலவுப்பூ சிற்பி, ஊமை வெயில் ஈரோடு தமிழன்பன். தமிழ் மொழியின் உபநிடதம் என சிறப்பிக்கப் பெறும் நூல் எது? ஆப்ஷன் பி தாயுமானவர் பாடல்கள் திரட்டு. பின் வருவனவற்றுள் கடலை குறிக்காத சொல் எது? விடை ஆப்ஷன் டி திமில். மு. மேத்தா எழுதாத நூல் எது? விடை ஆப்ஷன் டி தண்ணீர் தேசம். தண்ணீர் தேசம் பார்த்தீங்கன்னா வைரமுத்து அவர்கள் எழுதிய நாவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல tamil வார இதழ் ஆனந்த விகடன்ல இருபத்தி நான்கு தொகுதிகளாக வெளிவந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் டேஷ் எனும் இடத்தில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. விடை ஆப்ஷன் சி ஆதிச்சநல்லூர். அகழாய்வுகள் பத்தி தனியாவே ஒரு video PreviousYearquestions base பண்ணி கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. கிளிசல் என்ற சிறுகதை எழுதிய ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் சி நாஞ்சில் நாடன். நோய்க்கு மருந்து இலக்கியம் என கூறியவர் யார்? இந்த கொஸ்டினும் ஏற்கனவே Revisionல பார்த்திருக்கோம். விடை ஆப்ஷன் சி மீனாட்சி சுந்தரனார். பெற்றோரை குறிக்கும் அம்மை அப்பன் என்னும் சொற்கள் எப்பகுதியை சார்ந்தது? விடை ஆப்ஷன் சி நாஞ்சில் நாடு. திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் பி மருதகாசி.
வேங்கட மகாலிங்கம் என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யார்? விடை ஆப்ஷன் டி பிச்சமூர்த்தி. மகாவித்வான் நவநீத கிருஷ்ணன் பாரதியாரின் மாணவர் யார்? விடை ஆப்ஷன் பி சச்சிதானந்தன். அம்பேத்கர் மக்கள் கல்வி கழகத்தை தோற்றுவித்த ஆண்டு எது? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. ஸோ ரிவிஷனுக்கு கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.